ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னை அழைக்கிறேன் என் செல்லமே. இதோ உனக்கான இனிப்பான செய்தி ஒன்றை கொண்டு வந்துள்ளேன். நான் சொல்வதை கேட்காமல் நிராகரித்து விடாதே, என்னை அழைத்து விடு என் செல்லமே. முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. முதலில் கற்றுக்கொள்வோம், பிறகு பெற்றுக்கொள்வோம். முடியாது என்ற வார்த்தை உன்னை சாபமாக்கும். முயன்றால்தான் உன் பாதை பூக்கள் பூக்கும் என் செல்லமே. இது முருகப்பெருமான் சொல்லும் அருள்வாக்கு. இது நான் சொல்வதை கவனமாக கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாகும் என் செல்லமே. இதோ தொலை தூரத்திலிருந்து நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று உன் செவியில் வரப்போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் உன் பிள்ளைகளும் நடந்து கொள்வார்கள். உன் இல்லத்தில் எல்லோரும் உன்னுடன் அன்பு செலுத்துவார்கள் என் செல்லமே. நீ தனியாக இருக்கிறேன் என்ற உன் கவலை நிச்சயமாக இந்த காலை பொழுதிலிருந்து தீர்த்து வைப்பேன். மனபலத்தை இழந்துவிட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. அதனால் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் சொல்கிறேன், தைரியமாக இரு. நீ எப்போதும் முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. வாழ்க்கையில் சிலரை மறந்துவிடு, வாழ்க்கையில் சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு, சிலரை வெறுத்து விடு. யாரையும் தூக்கிச் சுமக்காதே, பிறகு உனது வாழ்க்கையே சுமையாகிவிடும் என் செல்லமே. மேலும் உன் அன்பை உதாசீனப்படுத்தி செல்ல நினைப்பவரை விட்டு நகர்ந்து வா. அன்பின் வலிமையை புரிய வைக்க சில அனுபவங்களும் சில வழிகளும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். பொறுத்திரு, உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு தெரியப்படுத்துவேன் இந்த முருகப்பெருமான். உனக்கான பிரச்சனையிலிருந்து விலகி வாழ்வது எப்படி என்றால், ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய நிலையை நினைக்கும் போது இந்த பட்டாம்பூச்சியோட வாழ்க்கையையும் கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்தவர்களால் ஆபத்து வருதேன் என்று இது யோசிச்சிருந்தால் இந்த உலகில் ஆனந்தமாக வானத்தில் சிறகு இறக்கையை விரித்து பறக்காது. இதுக்கே இவ்வளவு தெரியுது என்றால் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விலகி வாழ்வது எப்படி என்று நீயும் தெரிந்து கொள். ஆம் செல்லமே, முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிலையில்லா வாழ்வில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை பலர் உணர்வதையே இல்லை.
உணராதவர்கள் ஆர்ப்பரிக்கின்றனர், வாழும் வரை யாருக்கும் தொல்லை இல்லாமல் வாழ்வோம் என்று. அதை முதலில் புரிந்து நட்கொள் என் செல்லமே. வாழ்க்கையில் தனியாக நிற்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டால் துணிந்து நில்லு. பல பிரச்சனைகளை வர்றதை தடுப்பது இதுதான். உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக விழுந்தாலும் முழு மூச்சாய் போராடு. தன்னம்பிக்கையோடு நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நடக்கும்போது காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கவலையும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். அதை நீ உதறி தள்ளும் வரை. பிரச்சனைகளுக்கான தீர்வு காண ஒரே ஒரு ஆயுதம் பொறுமைதான். பொறுமை மட்டும்தான். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடும் நிதானமாக போராடு. நீ நீயாகவே இரு என் செல்லமே. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி போகணும் என்று பொய்தான் பேச வேண்டும். மற்றவங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கணும் என்றால் நீ நடித்துத்தான் ஆக வேண்டும். உன் புன்னகையும் மௌனம் மட்டுமே மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வருவதை தடுக்கும். ஆம் செல்லமே. முருகா, என் வழிகள் அப்படியே இருக்கிறது. ஒரு கஷ்டம் முடிவதற்குள் அடுத்த கஷ்டம் ஆரம்பமாகிறது. எல்லோரும் இருந்தும் நான் தனிமையில் இருப்பது போல் உணர்கின்றேனே. வருத்தப்படாதே. நான் உன்னை தவிக்க விட்டு விட்டு எங்கே போவேன்? நீச்சல் தெரியாமல் ஆற்றில் குதித்தவன் போல் துன்பத்திலும் வழிகளிலும் தத்தளிப்பதை நான் உணராமல் இல்லை. உன் கஷ்டமான மனநிலையிலிருந்து வெளியே வா. அப்போதுதான் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அருகில் இருப்பதையும் பிரச்சனைக்கு உரிய தீர்வு சொல்வதையும் புரியும். எதிர்மறை எண்ணத்திலிருந்து வெளியே வர முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் அருட்பாவையால் நோயற்ற வாழ்வை பெற்று நிம்மதியாக சுபிட்சமாக வாழ்வாய். உன் சோதனை காலம் முடிந்துவிட்டது என் செல்லமே. ஆம், இந்த முருகப்பெருமான் வைத்த பரீட்சையில் நீ வென்று விட்டாய். இனி பரிபூர்ண ஆசிகளை ஒளியாகத் தந்து உன் வாழ்வை சந்தோஷமடையச் செய்வேன். நிம்மதியை இழந்து தவிக்கும் உன்மேல் பல வேதனைகளால் காயப்பட்டிருக்கிறது. காயப்பட்ட உன் மனதிற்கு நிம்மதியை மருந்தாக தருவேன். நீ காத்து கிடந்தது போதும். உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன் மிகப்பெரிய சுமை ஒன்று குறைய உள்ளது. உன் மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேற உள்ளது. இன்ப அதிர்ச்சி உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே. வாழ்க்கையில் பெயர் புகழும் பெற்று வாழப்போகிறாய். நீ எப்போதும் முருகா முருகா என்று முருகப்பெருமான் எனக்கு நல்லதையே செய்வார் என்ற முழு நம்பிக்கையோடு இரு. என்று முகத்தில் புன்னகையோடு இரு. ஏனென்றால் புன்னகைக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும், வெறுப்பவர்களுக்கு தண்டனை கொடுக்கும்.
இந்த முருகப்பெருமானை நம்பிய உனக்கு எந்த கெடுதலும் வரவிட மாட்டேன் என் செல்லமே. போதும், உனக்குள் நீ புலம்பியதையெல்லாம் போதும் என் செல்லமே. கவலைப்படாதே. வாழ்க்கையில் உனக்கு நெருக்கடிகள் வருகிறது என்றால் சமாளிக்கும் திறமை இருந்தால் போதுமானது. கல்லை செதுக்கினால்தான் சிற்பம். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. பல நாள் போராடி கொண்டிருக்கும் பிரச்சனையே தானாக இப்பொழுது ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. ஏனென்றால் உன் கர்மாக்கள் அழிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கு சத்திய வாக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு நல்லதொரு நேரத்தை ஆர்ப்பரித்து நல்லதொரு விதத்தை உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். ஆகவே குறையில்லாத மனிதன் இல்லை, அதை குறைக்கத் தெரியாதவன் மனிதனே இல்லை. நம் கனவுகள் நிஜமாவதும் நிழற்படமாவதும் நம் முயற்சியில் அடங்கி உள்ளது. புரிகிறதா? ஆகவே இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கு கடைசி நேரத்தில் கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையே இல்லை. இந்த முருகப்பெருமான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டமாடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். ஆகவே எதற்கும் கவலையின்றி உன் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்து. ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ எதை நினைத்து ஆசைப்பட்டு இந்த நல்லதொரு காலை பொழுதை நினைத்தாயோ, நிச்சயமாக நீ என்னிடம் கேட்டதை விட இரட்டிப்பான நன்மை தரக்கூடியதாகத்தான் எல்லாம் இருக்கும். உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய் என்றும் நல்லதை நினை. எப்பொழுதும் உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.